அருவாமினுக்குதையா. நண்பர்களே, மேட்டூருக்கு வந்திருந்தீங்கன்னா இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ கரெக்டாக எடுத்துருக்குன்னா இல்லையான்னு தெரியல. இதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி தான் முதல் முறையாக தனியாக வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி ஏதோ பசங்க கூட வருவேன், இல்லை ஃபேமிலி கூட அப்படியே சேர்ந்து வருவோம். இன்றைக்கி தான் தனியாக வந்திருக்கேன் இந்த வீடியோ எடுக்கிறதுக்காகவே. இந்த வீடியோ இதுக்கு முன்னாடி யார் யார் மேட்டூர் வந்திருக்கீங்கன்னு வந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்திருக்கேன் அப்படின்னு. ஃபிகர்ஸுங்க தான் நிறைய இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்க வேண்டியது தான். சைடில் வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் மேட்டூர் அணைக்கட்டு முனியப்பன் கோவில் அங்கே இருக்கிறது. மேட்டூர்னாலே இந்த முனியப்பன் கோயில் தான் ஞாபகத்துக்கு வரும். ஏகப்பட்ட ஃபிகர்ஸுங்க இருக்கிறாங்க, குட்டி குட்டியாக இருக்கிறாங்க. ஆனால்
காட்டணி என்னடா அப்புறம் எடுத்துக்கியாமா? விட்டுட்டு போயிட்டாங்க பிரீத்தி.
எல்லாரும் ஃபிகர் கூட சுற்றுறாங்க, எனக்கு ஒரு ஃபிகர் கிடைக்கல. சரி பரவாயில்ல விடு.
இந்த சேனலில் இதுதான் ஃபஸ்ட்டு லாங் வீடியோன்னு நினைக்கிறேன். ஆமாம், எக்கோ எக்கோ தனித்தனியாக போனாலும் நம்மளே யாரும் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க. கடவுள் நமக்கு அப்படி படைப்பு கொடுத்துட்டாரா? இந்த மரமெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்கே பார்த்தாலும் ஒரு கும்பல், ஒரு ஃபிகர். அருவாமினுக்குதையா. ஏற்கனவே நிறையா வீடியோஸ் போட்டோம் அந்த சேனலில். இதில் வந்து இல்லை, இதுலேயும் மேட்டூரை ஒரு வீடியோஸ் போட்டுருவோம் அப்படின்னு. இங்கே ஒரு 3 ஃபிகர் வருது, இது செட் ஆகாது. இது எப்படி இருக்கு? ஹலோ மொட்டை பிரதர், என்ன நீங்கள் மட்டும் ஒரு ஃபிகர் கூட வந்திருக்கீங்க, எனக்கு ஒரு ஃபிகர் இல்லை. சரி பரவாயில்ல. இதுக்கு முன்னாடி மேட்டூர் யாராவது வந்திருந்தீங்கன்னா காமெண்ட்டில் சொல்லுங்கோ, மறக்காமல். வந்த பாதையை கொஞ்சம் திரும்பி பார்த்துக்குவோம். பெரிய மாமரமாக இருக்குது, ஆனால் மாங்காயை காணோம். உள்ளே வர்றவங்கெல்லாம் பறிச்சிட்றாங்களா? டேய் நீங்கள் ரெண்டு பேரும் என்னடா பண்ணுறீங்க எங்கள் மரத்துக்கடியில்? டேய் கல்யாணம் பண்ணிட்டு போட்டோ எடுங்கடா தம்பிங்களா. கல்யாணம் பண்ணிட்டு போட்டோ எடுத்தால் பரவாயில்ல, கல்யாணம் பண்ணாமல் போட்டோ எடுத்தீங்கன்னா அப்புறம் கல்யாணம் பண்ணும்போது ரிஸ்க்காக இருக்கும். எதையும் புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே.
ஓகே, இவ்வளோ பக்கமாக வந்தாச்சு. எச்சரிக்கை, பாதுகாக்கப்பட்ட பகுதி, உள்ளே செல்ல தடை செய்யப்பட்டு உள்ளது. ஓகே சார், நாங்கள் அந்த பக்கம் போகல. நான் இந்த மேட்டூரை மட்டும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் பயங்கரமாக இருக்கிறது. அது பார்த்திங்கன்னா அங்கேயும் போகலாம், அந்த டவரில் மேலே ஏறி பார்க்கலாம். ஆனால் அதுக்கும் கட்டணம் கொடுக்கணும். அதுதான் அந்த டவரு. அதுக்கு போகிறதுக்கு 1.5 கிலோமீட்டர் சுற்றி போகணும். ஃபிகர்ஸுங்களோட வந்தால் வெறும் செல்ஃபி மட்டும்தான் எடுக்கிறாங்க. அட்டையும் கொன்னியா மாங்காய் பயங்கரமாக இருக்குது போ. அதுக்கு தான் கல்லால் அடிக்கிறானுங்களா? ஏ பசங்களா, வெறும் ஃபிகர் ஃபிகராக சுற்றுறாங்கோ. இவங்க வீட்லையெல்லாம் கேட்க மாட்டாங்களா என்னன்னு தெரியல. பார்த்துக்குங்கடா டே, நல்லா இருக்குது. ஓகே, இதுதான் நம்ம வந்த பாதை. இனிமேல் இந்த பக்கம் நம்ம போய் பார்ப்போம், யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, இது ஒரு ஜுராசிக் பார்க். அருவா மீனுக்கு ஐயா. ஓகே, பார்த்துட்டிங்களா? மீண்டும் அடுத்த ஃபிகரோடு சந்திப்போம்.